அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று போகி பண்டிகை, நம்மளுக்கு பௌர்ணமியும் இணைந்து வருகிறது. மாலை நேரத்தில் நம்ம குலதெய்வத்திற்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது என்ன தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், இதை ஏற்றுவதினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் போகி பண்டிகை, பௌர்ணமி ரெண்டுமே ஒன்றாக வருகிறது. ரொம்பவே சிறப்பான நாள். பழையனை கழிதலும் புது புதுவனை புகுதலும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப நம்ம வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு பூஜை அறையில் நம்மளுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஆகாவனம் செய்யணும். ஏன்னா பூஜை அறையும் நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம். அப்போ அதெல்லாம் முடித்துட்டு கூரைப்பூவை நம்ம வீட்டில் வச்சுட்டு நம்மளுடைய குல தெய்வத்தை வந்து அன்று ஆகாவனம் செய்து, எங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நீ இந்த வீட்டில் இருந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணணும். அப்படி நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் மாலை நேரத்தில் தான் இந்த வழிபாட்டை செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் குலதெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏற்கனவே நான் ரெண்டு பதிவில் கொடுத்துருக்கிறேன், குலதெய்வத்தை நாம் இன்று மாலை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி. அந்த பதிவை பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதிதாக அந்த பதிவு பார்க்கல, இதுதான் பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக நான் சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் கலசம் வைக்கக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னா கலசம் வச்சுக்கோங்க. ஒரு பித்தளை இல்லைன்னா ஒரு செம்பால் இருக்கக்கூடிய இல்லை மண் கலயம் அது மாதிரி எடுத்துக்கலாம். அதில் வந்து சுத்தமான நீரை நிரப்பி ஒரே ஒரு எலும்புச்சம்பழம், மஞ்சள் தூள், ஒரு ரூபாய் நாணயம், அதில் வேப்ப இலை பூ இதை வச்சு ஒரு மணப்பலகையில் அதை வச்சிருங்க. குலதெய்வம் படம் இருக்குது அப்படின்னா அதையும் வச்சுக்கலாம். எங்களுக்கு கலசம் வைக்கிற பழக்கமெல்லாம் கிடையாதுமா அப்படிங்கிறவங்க உங்கள் சுவாமிக்கு படம், எல்லா சுவாமி படங்களும் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதற்கு பொதுவாக ஒரு படையில போட்டுருங்க. ஒரு தளவாழை இலை, நல்ல வாழை இலையாக எடுத்துக்கோங்க. அதில் அரிசி சாதம் ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நடுவில் ஒரு கொஞ்சம் குழி பறிச்சுட்டு தயிர் ஒரு பாக்கெட்டு, ஒரே ஒரு வாழைப்பழத்தை மூணாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாழைப்பழம், ஒரு வெள்ளைக்கட்டி, அச்சு வெல்லம் இருந்தால் அச்சு வெல்லம் வச்சுக்கோங்க, இல்லையா சின்னதாக ஒரு வெள்ளை துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாழைப்பழம், ஒரு வெள்ளைக்கட்டி, ஒரு வாழைப்பழம், ஒரு வெள்ளைக்கட்டி, ஒரு வாழைப்பழம், ஒரு வெள்ளைக்கட்டி, மூன்று வெள்ளைக்கட்டிகள், மூன்று வாழைப்பழங்கள் வச்சுட்டு அதற்கப்புறம் உங்கள் குல தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் குலதெய்வமே போற்றி. நீங்கள் குலதெய்வம் அப்படின்னு வர்ற இடத்துல உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் குலதெய்வமே போற்றி, ஓம் குலதெய்வமே போற்றி அப்படின்னு சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இது எல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக நான் சொன்ன அந்த தீபத்தை உங்கள் வீட்டு நிலைவாசல்ல ஏற்ற வேண்டும். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. வேப்ப இலைகளை அதில் வந்து வச்சுக்கோங்க. அதற்கு மேலே மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல்ல ஏற்றிருங்க. ரெண்டு பக்கமுமே நீங்கள் ஏற்றிக்கலாம். வலப்பக்கம் இடப்பக்கம் ரெண்டு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து வேப்ப இலைகள் வைத்து அதில் மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றணும். இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே நாம் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். பூளை பூவெல்லாம் நீங்கள் கூரை பூவெல்லாம் வச்சுட்டு அதற்கப்புறமாக உங்கள் நிலைவாசலில் இந்த தீபத்தை ஏற்றிட்டு தான் உங்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் பூஜை அறையில் செய்யணும். ஏன் நாம் நிலைவாசலில் வந்து தீபத்தை ஏற்ற சொல்கிறீங்கம்மா, பூஜை அறையில் தான் கலசம் வச்சுருக்குறோம், அதற்கு முன்னாடி நாம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஏன் நம்மளுடைய பூஜை அறையில் குலதெய்வம் நம்ம கலசம் வச்சிருந்தாலும் எப்பவுமே வருடம் முழுவதும் எல்லா நாட்களும் நம் குலதெய்வம் நம்முடைய நிலைவாசல்ல குடியிருப்பதாக ஐதீகம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் அதனால தான் சொல்லுவேன், உங்கள் நிலைவாசலை பூஜை செய்யுங்க. நிலைவாசல் பூஜை செய்தால் குடும்பத்தில் முன்னேற்றம் தானாக ஏற்படும். ஏன்னா ஒருவருக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டுமே அவங்க குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். அதனால கண்டிப்பா குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த நிலைவாசல் பூஜையை செஞ்சிருங்க. அதே மாதிரி இன்று மாலை வேளையில உங்களுடைய நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த வேப்ப இலை தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதற்கப்புறம் உங்கள் பூஜை அறையில கலசம் வச்சுறவங்க வச்சுக்கலாம். இல்லை வெறும் படையல் மட்டும்தான் போடுறோங்கிறவங்க போட்டு இந்த வழிபாட்டை செய்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. அதாவது நீங்கள் தூபம் போடும்போது இந்த வெண் குங்குலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த குங்குலிங்கத்தை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதை அதை வந்து இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் நீங்கள் போடுவது, வெள்ளிக்கிழமைகளில் போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வீடு முழுவதும் சாம்பிராணி தூபத்தை வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு மாலையில் இந்த பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இதற்கப்புறம் இன்று போகி பண்டிகை பௌர்ணமி நம்மளுக்கு வருது. பொதுவாகவே நம்ம பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். போகி பண்டிகை அன்றும் குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. அதனால் கண்டிப்பாக நான் இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த ஒரு தீபத்தை ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஏதாவது சுபகாரியங்கள், அதாவது தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லைம்மா, பத்து வருடமாக ஒரே மாதிரி இருக்கிறோம், வேலைக்கு போகிறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், இதே தான் இருக்குது, வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நான் எப்போ தான் போவேன்னு நினைக்கிறேனோ தெரியல அப்படிங்கிறவங்க கூட இன்றைய நாள் இந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் உங்களுடைய குடும்பம் முன்னேறுவதை கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி இன்று மாலை நேரத்தில் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தண்ணீரையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு குடிக்கக்கூடிய தண்ணீரை அதை வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுலில் வச்சுக்கோங்க. பவுல் இல்லை கிளாஸ் தாமா இருக்குது அப்படின்னாலும் கிளாஸையும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஜவ்வாது, புனுகு, அரகஜா, கோரோசனை, ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள் தூள் இது எல்லாமே அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை ஒரு வாசனை நிறைந்த தண்ணியாக நீங்கள் மாற்றிட்டு வேப்ப இலை இல்லைன்னா மா இலையை வச்சு உங்கள் வீடு முழுவதும் சுற்றி தெளித்து விட்டுருங்க. உள்ள வெளியே இண்டு இடுக்கு மூளை முடுக்கு எல்லா பக்கமும் தெளித்து விட்டுடுங்க. அப்போ தெளிக்கும் பொழுது இன்றைய தினம் உங்கள் வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போது உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தெய்வீக சக்திகள் மகாலட்சுமி வந்து வாசம் செய்யணும் அப்படின்னா இந்த தண்ணீரை இப்போ நான் சொன்னக்கூடிய பொருட்களை எல்லாம் போட்டு ரெடி பண்ணி உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடும் பொழுது வறுமைகள் நீங்கி தரித்திர நிலைகள் நீங்கி ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.